பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து திருவண்ணாமலை பாஜக தெற்கு மாவட்ட சார்பில் மாவட்ட தலைவர் கே. ரமேஷ் தலைமையில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் கே. வெங்கடேசன், மாநில அமைப்பு செயலாளர் எஸ். குணசேகரன், பொதுச் செயலாளர் கவிதா பிரதீஷ், டி. ஜெய்நாத், மாவட்ட பொருளாளர் எஸ். பி. கே. சுப்பிரமணியன், மாவட்ட துணைத் தலைவர் ஆர். சேகர், கிருஷ்ணமூர்த்தி, கலாவதி, மாவட்ட செயலாளர் சஞ்சீவி பழனி, திருவண்ணாமலை சட்டமன்ற பொறுப்பாளர் அறவழி, மாநில ஆன்மீக பிரிவு துணைத் தலைவர் வழக்கறிஞர் சங்கர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர். இதில் ஏராளமான கட்சி தொண்டர்களும் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு இனிப்புகள் வழங்கப்பட்டது.